ஒரு மிக்சர் ஜாரில் பாதி வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும் அப்படின்ட்டு இல்லை, லைட்டாக திப்பி திப்பியாக இருந்தால் கூட பரவாயில்ல. இன்றைக்கி குழம்பு செய்கிறதுக்காக முப்பது கிராம் பச்சை சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். அதை இடிக்கல்ல சேர்த்து தட்டி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப தட்டிட வேண்டாம். ஜஸ்ட்டு வந்து இது இது போல் ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆனால் போதும். இப்போ குழம்பு செய்கிறதுக்காக கடாய் வச்சு நல்லெண்ணெய் சேர்த்து அதில் நம்ம தட்டின சுண்டைக்காவையும் சேர்த்து ஃப்ரை பண்ணி தனியாக வந்து எடுத்து வச்சு, இப்போ அதே எண்ணெயிலேயே வந்து கடுகு சீரகம் சேர்த்து பொரிய விட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆனதும் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு கூடவே ஒரு கா கப் தண்ணி சேர்த்து ஜஸ்ட் ஒரு அஞ்சாறு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம், அந்த பச்சை வாசனைலாம் போகிறதுக்காக. இப்போ இதோட வந்து ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வெந்தய பொடி சேர்த்து ரெண்டு நிமிஷம் இதை அப்படியே எண்ணெயோட வதக்கி விடலாம். நான் வந்து வெந்தய பொடி சேர்க்கறதுனால இந்த சமயத்தில் சேர்க்குறேன். இதுவே முழு வெந்தயமாக சேர்க்குறோம் அப்படின்னா கடுகு சீரகம் சேர்த்து பொரிய விடும்போதே சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து இந்த மாதிரியான குழம்புக்கெலாம் வந்து வெந்தயத்தோட வெந்தய பொடி சேர்க்கும்போது ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதோட ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து உப்பையும் சேர்த்து ஒரு கொதி வர ஆரம்பிக்கவும் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்தோம்ல சுண்டக்காய், அதையும் வந்து சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். அந்த மிளகாத்தூள் வாசனைலாம் அப்போ தான் நல்லா வந்து போகும். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தேங்காவும் தண்ணியும் சேர்த்து இதை நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுப்போம். இப்போ குழம்புல பாருங்கள், நல்லா ஓரெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம அரைச்ச தேங்காவை சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கொதிக்க விட்டுடலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான பச்சை சுண்டக்காய் குழம்பு ரெடி. இது சூடான சாப்பாடில் வச்சு நெய்யோ இல்லைன்னா நல்லெண்ணெய்யோ சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசை இட்லிக்கெலாம் கூட ட்ரை பண்ணலாம். Thank you.